மக்களே, மட்டன் ஆட்டு இறைச்சி மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். என்ன மசாலான்னாக்கி நல்ல மிளகு, தனியா, வேறு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம், உப்பு. எலுமிச்சம்பழம் ஊற்றிட்டுருக்கோம். இப்போ உப்பு போடுவோம் பார்த்துருங்க. உப்பு தேவையான உப்பு போட்டுடுங்க. தயிர் தேவையான அளவு தயிர், மஞ்சள் பொடி, இது நல்லா பிணைஞ்சி விடணும். நெருப்பு நெருப்பு போடணும்.
சாப்பிட்டு அந்த பிள்ளை.
இது நம்ம இறைச்சி சொறி சுட வச்சு பாருங்க, சுட்டுட்டு இருக்கு பாருங்க.
ம் ம் அவசியம் பாதி கொண்டா, பாதி கொண்டா, பாதி தர. அப்படி கடிக்காத, கொண்டு அம்மா பிச்சு தரேன்.
பாருங்க, சூப்பராக கம்பியில் சொருகி வச்சுருக்கோம். அழகாக சுட் சுட்டுக்கிட்டு இருக்கு தணலில் அப்படி.
கிளை இருந்தாட்டு என்ன, நம்ம வீட்டு மாதிரி நல்லா தெரியும். அனிதா வந்தாங்க, மீன் வந்து திங்காங்க அங்க.
இது என்னென்னா ஆட்டுக்கறி, ஆட்டுக்கறி பாருங்க. வெங்காயம், குடமிளகா
சிக்கனை அடுப்புல வச்சு பண்ணது.
ஹாய் மேக்ஸ். பிளேட்ல போட்டு போட்டு
ம் ஒரு மாதிரி ஏதோ பாருங்க.
பாருங்க, சூப்பராக கீழே கம்பியில் இருக்குது இறைச்சி. நம்ம மேலே நம்ம குடமிளகா, சின்ன வெங்காயம் எல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதுக்காகவே
ஹாய் சொல்லி
ஹாய் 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 ஹாய். பாருங்க, செஞ்சுட்டு திங்கலாம். என்னடா பட்டுச்சு.
பாருங்க, செமையாக சுட்டிருக்கோம்.
சூப்பர்,
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது, செம டேஸ்ட்டு.
செம டேஸ்ட்.
இன்னும் லைட்டாக லாங்.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பாருங்க.
வீட்டில் நேச்சுரலாக பிள்ளைகளுக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.